சொல்லுவாங்க ஓகே நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் அடுத்த கொஸ்டின் பாருங்க கேண்மை இச்சொல்லின் எதிர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க கேண்மை அப்படின்னா என்னன்னா நட்பு அப்படின்னு அர்த்தம் அதுக்கு எதிர்ச்சொல் வந்து பகை ஓகே நம்ம இந்த குரலுடைய அர்த்தம் பார்க்கலாம் இந்த குரல் வந்து பொருட்பால நட்பாராய்தல் அப்படிங்கிற அதிகாரத்துல குரல் எழுநூத்தி தொண்ணூத்தி இருக்குது என்ன குரல் அப்படின்னா ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும் அதாவது ஒருத்தனுடைய குணம் செயல் இதெல்லாம் பல வழியில வந்து ஆராய்ந்து நட்பு கொள்ளாதவனுடைய நட்பானது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றாரு கடைமுறை அதாவது கடைசி காலம் வரை தான் சாம் துயரம் தரும் சாகரத்துக்கு காரணமாகவே அந்த நட்பானது அமையும் அப்படின்னு சொல்றாரு அதாவது நட்பை வந்து சிறந்த நட்பா நம்ம தேர்ந்து எடுத்துக்கணும் அப்படி இல்ல அப்படின்னா கடைமுறை தான் சாம் துயரம் தரும் அப்படின்னு சொல்றாரு ஓகே நம்ம அடுத்த கொஸ்டின் பாக்கலாம் துறந்தார் பெருமை துணைக்கூரின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண்டற்று இதில் அமைந்து வரும் மோனை என்னன்னு கேட்டிருக்காங்க பொலிப்பு மோனை அதாவது மோனை அப்படின்னா நம்மளுக்கு முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை அப்படின்னு தெரியும் எப்படி பொலிப்பு மோனைன்னு கண்டுபிடிக்கிறதுனா பாருங்க முதல் இதுல முதல் வார்த்தையில இருக்கக்கூடிய முதல் எழுத்தும் மூன்றாவது வார்த்தையில இருக்கக்கூடிய அந்த முதல் எழுத்தும் சேமா இருக்கும் அப்ப ஒன்னு மூணு சேமா இருந்தா அதான் பொலிப்பு மோனை அப்படின்னு சொல்லுவாங்க ஓகே இந்த குரல் என்னன்னு நம்ம பாத்துருவோம் இந்த வந்து நீத்தார் பெருமை அப்படிங்கிற அதிகாரத்துல குரல் இருபத்தி இரண்டா இருக்கு துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணி கொண்டற்று அதாவது துறந்தவர் துறந்தவர்னா என்ன எல்லா ஆசையும் விட்டவங்க தான் துறந்தவர் துறவு மேற்கொண்டவர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அதாவது ஆசைகளை நீத்தவர் அப்படின்னு சொல்லுவோம் இவங்கள இவங்களுடைய பெருமையை வந்து எண்ணிக்கையிட சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லலாம் அப்படின்னா இறந்தாறை வையத்து இறந்தாரை வையத்து இறந்தாரு எண்ணி இந்த உலகத்துல இறந்தவங்களுடைய எண்ணிக்கை வந்து என்னன்னு தெரியுமா நம்மளுக்கு அந்த மாதிரிதான் பிறந்தாருடைய பெருமையும் அப்படின்னு வலுவர் சொல்றாரு ஓகே நம்ம அடுத்த கொஸ்டின் பாக்கலாம் ஓகே இன்பம் இடும்பை இயல்பெண்பான் துன்பம் உருதல் இளன் இதில் அமைந்து வரும் நயம் என்னன்னு கேட்டிருக்காங்க என்ன அப்படின்னா அடிமுரன் தொடை அதாவது அடிதோறும் முரணா வர்றது முரணா என்னன்னா எதிர்ச்சொல்லா வர்றது இங்க பாருங்க இந்த இடத்துல முதலடியில இன்பம் அப்படின்னு வந்திருக்கா அடுத்த அடியில துன்பம்னு வந்திருக்கு சோ முரணா அமைஞ்சிருக்கனால இது தொடை ஓகே இந்த பொருளோட பொருள் பார்க்கலாம் இந்த குறள் வந்து பொருள்பால இடுக்கன் அழியாமை அப்படிங்கிற அதிகாரத்துல குறள் அறுநூத்தி இருபத்தி எட்டா இருக்கு இந்த குறள் என்ன சொல்லுது அப்படின்னா இன்பம் விளையான் இடும்பை இயல்பென்பான் அதாவது இன்பத்தை தேடி அஹ் அலையாம இன்பம் விளையான் அப்படின்னு என்னன்னா இன்பத்தை தேடி அலைய அலையாம இடும்பை இயல்பென்பான் அதாவது துன்பத்தை இயல்பா எடுத்துக்கிறவன் துன்பம் உறுதல் இல்லன் அதனால் வரக்கூடிய அந்த துன்பத்தினால அவன் என்ன செய்யறதுல பாதிக்கப்படுறதில்ல அப்படின்னு இந்த குரல வள்ளுவர் சொல்றாரு இன்பம் விளையான் அதாவது இன்பத்தை தேடி அலையாம துன்பம் வந்தாலும் அதை வந்து இயல்பா எடுத்துக்கிறவன் அந்த துன்பத்தினால ஒரு நாளும் என்ன செய்யறதில்ல துவண்டு போறது அப்படின்னு இங்க சொல்றாரு ஓகே நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் ஓகே அடுத்த கொஸ்டின் அரியவட்டுல் இச்சொல்லை அசை பிரித்து சரியான விடையை எழுதுங்கன்னு கேட்டிருக்காங்க எது அப்படின்னா ஆப்ஷன் பி நிறை நிறை நேர் இதை எப்படி பிரிக்கிறது அப்படின்னா இங்க பாருங்க ரெண்டு குரில் ரெண்டு குரில் அடுத்து பிரிக்கலாம் தான் நிறைன்னு வரும் மூணு குரில் வரமாட்டான் கிடையாது வாய்ப்பாடு அதனால ரெண்டு குரில பிரிச்சிடலாம் அப்புறம் இங்க ரெண்டு குரில் ஒற்றுல பிரிக்கணும் அடுத்து குறில் அடுத்து ஒற்று அப்ப இது என்ன வரும் இது வந்து நிறை இதுவும் நிறை இந்த கூறில் அடுத்து ஒட்டுங்கிறது நேர் அப்ப என்ன வாய்ப்பாடு நிறை நிறை நேர் அப்படின்னு பிரியும் ஓகே இந்த குரலுக்கான அர்த்தம் நம்ம பார்க்கலாம் இது வந்து இந்த குறள் வந்து பொருள்பால பெரியாரை துணை கோடல் அப்படிங்கிற அதிகாரத்துல குறள் நானூற்றி நாற்பத்தி மூணில் இருக்கு அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கோடல் அதாவது பெரியவர்களை நம்ம வந்து என்ன செய்யணும் போற்றி பாராட்டி என்ன செஞ்சிக்கணும் அவங்களுடைய நட்பை அவங்களோட நட்பை வந்து ஏற்படுத்திக்கணும் அவங்கள போற்றி என்ன செய்யணும் அவங்களோட உறவாடிக்கணும் அதுதான் நம்ம கிடைக்கக்கூடிய பேருகள்லையே சிறந்த பேர் அரியவற்றுள் எல்லாம் அரிது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து இந்த குறலில் சொல்றாரு ஓகே நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் அடுத்த கொஸ்டின் பாருங்க இணை இல்லை முப்பாளுக்கு இந்நிலத்தை என பாடியவர் யாருன்னு கேக்குறாங்க பாதிதாசன் இந்த கொஸ்டின் பாருங்க திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க சன்னுக்கு இதுக்கு என்ன ஷார்ட்கட் போட்டிருந்தோம் சண்ணுக்கு இணை யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க ஓகே நம்ம அடுத்த கொஸ்டின் பாக்கலாம் அணு துளைக்காத கிரம்ப்ளின் மாளிகையில் வைத்து திருக்குறளை பாதுகாக்கும் நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க எது அப்படின்னா உருசிய நாடு எது உருசிய நாடு இதை எப்படி நம்ம மறக்க ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா அணுவை அணுவை வந்து தொலைக்க முடியல அப்படின்னா என்ன செஞ்சிடணும் உருக்கீடு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க அணுவை தொலைக்க முடியாட்டி உருக்கீடு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க ஓகே நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் உலகம் முழுவதையும் கருதுபவர் எதற்காக காத்திருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க எதுக்கு அப்படின்னா காலம் வரும் வரை காத்திருக்க வேண்டும் ஓகே இந்த குரலுடைய அர்த்தம் நம்ம பார்க்கலாம் இந்த குரல் வந்து பொருட்பாள காலம் அறிதல் அப்படிங்கிற அதிகாரத்துல குரல் நானூத்தி எண்பத்தி இருக்கு காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர் அதாவது இந்த உலகத்தையே வெல்லணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்னது இந்த உலகத்தையே வெல்ல வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கலங்காது கலக்கம் கொள்ளாது என்ன செய்யணும் அந்த உரிய காலத்துக்காக நம்ம என்ன செய்யணும் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு இந்த குரல்ல வள்ளுவர் சொல்றாரு ஓகே நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் அடுத்த கொஸ்டின் பாருங்க மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுகின்ற கேட்டிருக்காங்க அதுக்கு ஆப்ஷன் சி எல்லோரும் எல்லுவர் செல்வரை அப்படின்னு அதான் சரியான விடை ஓகே நம்ம இந்த குரல் என்னன்னு பார்க்கலாம் இது வந்து பொருட்பால பொருள் செயல் வகை அப்படிங்கிற அதிகாரத்தில் குரல் எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருக்கு இல்லாரை எல்லோரும் எள்ளுவர் செல்வரை எல்லோரும் செய்வர் சிறப்பு அதாவது இல்லாரை எல்லோரும் என்ன செய்வாங்க தூற்றுவாங்க எள்ளுவர் நகையாடுவர் அந்த மாதிரி எடுத்துக்கலாம் இல்லாதவங்களை எல்லோரும் என்ன செய்வாங்க தூற்றுவாங்க செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு பணம் இருக்கவங்கள்ட்ட என்ன செய்வாங்க பொருள் இருக்கவங்களை என்ன செய்வாங்க அவங்கள வந்து போற்றுவாங்க இதுதான் உலக நடப்பு அப்படின்னு வள்ளுவர் வந்து கி முப்பத்தி ஓராம் நூற்றாண்டுலயே சொல்லிட்டா இருப்பாருங்க என்னது இல்லாறு எல்லாரும் எள்ளுவர் செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு அப்படிங்கிற இது அதாவது என்னது இல்லாதவங்கள எல்லாரும் தூற்றுவாங்க அஹ் இருக்கிறவங்கள எல்லாரும் என்ன செய்வாங்க போட்டுருவாங்க அப்படின்னு சிம்பிளா சொல்லிட்டார் ஓகே நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் அடுத்த கொஸ்டின் பாருங்க மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுகணுன்னு கொடுத்துருக்காங்க குணநலம் சான்றோர் நலனே பிறநலம் இதுதான் சரியான சீர்முறை ஓகே இது என்ன குறள் அப்படின்னு பார்க்கலாம் இது வந்து பொருட்பால சான்றாண்மை என்ற அதிகாரத்தில் குறள் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இருக்கு குணநலம் சான்றோர் நலனே பிறநலன் அஹ் என்னலத்து உள்ளதுவும் அன்று அதாவது குணநலம் அதாவது சிறந்த பண்பு நலன்கள் தான் சான்றோர்களுக்கு எனது அழகு சிறந்த பண்பு நலன்கள் தான் சான்றோர்களுக்கு அழகு மற்ற நலன்கள்லாம் அழகு கிடையாது அப்படின்னு இந்த குரலில் சொல்றாரு ஓகே அடுத்த கொஸ்டின் பொருள் அல்ல வரை பொருளாக செய்யும் பொருள் அல்ல பொருள் இது வந்து என்ன அணின்னு கேட்டிருக்காங்க சொல் நிலை அணி அதாவது வந்த மீண்டும் மீண்டும் வந்து வேற பொருளை வந்து சொல்லுச்சுன்னா அது வந்து சொல் நிலை அணி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த இடத்துல பொருள் அப்படிங்கிற ஒரு சொல் வந்து மீண்டும் மீண்டும் வந்து வேற பொருளை உணர்த்தது அதனால இது சொல் நிலை அணி அப்படின்னு சொல்லுவாங்க ஓகே இந்த இந்த குரல் வந்து எதுல இருக்கு அப்படின்னா பொருட்பால பொருள் செயல் வகை அப்படிங்கிற அதிகாரத்துல குரல் எண் எழுநூத்தி ஐம்பத்தி இருக்குது இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா பொருள் அல்லவரையும் பொருளாக செய்யும் அதாவது பொருள் இல்லாதவங்களையும் ஒரு பொருட்டா மதிக்க செய்யும் அப்படிப்பட்ட பொருள் மாதிரி நான் எந்த பொருளையும் பார்த்ததில்லை அப்படிங்கிற மாட்டோம் வள்ளுவர் இந்த குரல்ல சொல்லியிருப்பாரு ஓகே நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் திருக்குறள் பொருட்பாலின் இயல்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க பொருட்பால் இருக்கக்கூடிய இயல்கள் மொத்தம் மூன்று எது அப்படின்னா ஆப்ஷன் பி ல பாருங்க அரசியல் அங்கவியல் ஒளிவியல் எனது அரசியல் அங்கவியல் ஒளிவியல் இதுக்கு எப்படி நம்ம ஷார்ட்கட் போட்டுக்கலாம் அப்படின்னா இங்கே பொருள் அப்படின்னா என்ன நம்ம பொருள் அப்படின்னா சாதாரணமாக என்ன சொல்லுவோம் அப்படின்னா பொருள் வச்சிருக்கான் அப்படின்னா ஆயுதம் அப்படிங்கிற ஒரு இதாக தானே நம்ம எடுத்துக்குவோம் அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு இங்கே பாருங்கள் அரசியலில் இருக்கிறவங்க அங்கங்க பொருளை ஒழிச்சு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம் பொருள்னா ஆயுதம் அப்படிங்கிற ஒரு மீனிங்கில் எடுத்துக்கிட்டு பொருளை அரசியலில் இருக்கவங்க அங்கங்க ஒழிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம் ஓகே நம்ம அடுத்த கொஷின் பார்க்கலாம் அடுத்த கொஸ்டின் பட்டியல் ஒன்னு பட்டியல் ரெண்டோட பொருத்தனும் உடம்பார் அழியின் உயிரால் அறிவர் சொன்னது யாருன்னா திருமூலர் மீதூன் விரும்பியல் யாரு அவ்வையார் சொல்லியிருக்காங்க அடுத்து உண்டி கொடுத்தோர் ஒரு உயிர் கொடுத்தவர் மணிமேகலையில சீத்தலை சாத்தினா சொல்லியிருக்காரு நீரின்றி அமையாத உலக யார் சொல்லிருக்கானா வள்ளுவர் சொல்லியிருக்காரு ஓகே இது என்ன குரல் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம் இது வந்து ஆப்ஷன் சி டூ ஃபோர் த்ரீ ஒன் ஓகே இது வந்து அறத்துப்பால்ல வான் சிறப்பு அப்படிங்கிற அதிகாரத்துல குரல் இருபதுல இருக்கு நீரின்றி அமையாது உலகு எண்ணின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு இந்த உலகத்துல தண்ணி அப்படிங்கிற ஒண்ணு இல்லை அப்படின்னா என்னது மழை பொய் வான் பொய்த்து விட்டது அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா பயிர்கள் வந்து இருக்காது பயிர் இல்லாட்டி என்ன ஆகும் உணவு கிடைக்காது உணவு கிடைக்காட்டி பஞ்சம் பசி பட்னி இதனால மக்கள் என்ன செய்வாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்வாங்க அந்த சாப்பாட்டுக்காக பாடுபடுவாங்க இல்லையா அதாவது திருட்டு அந்த மாதிரி விஷயம் எல்லாம் உருவாயிடும் அந்த ஒழுக்கம் கெட்டு போயிடும் அப்படின்னு இந்த லைன்ல வந்து சொல்றாரு நீரின்றி இல்லாற்றி அமையாத உலகு எனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு அதாவது தண்ணி இல்லாட்டி ஒழுக்கம் கெட்டு போயிடும் அதனால என்ன செய்யணும் வான் இன்றியமையாதது அதாவது அந்த வானத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த மலை வந்து மிகவும் முக்கியமானதாக கருதி அதை என்ன செய்யணும் நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிற மாட்டோம் இந்த குரல்ல சொல்லியிருக்காரு ஓகே அடுத்த கொஸ்டின் பாருங்க ஊழி பெயரனும் தாம் பெயரார் அப்படின்னு சொல்லிட்டு டேஷ் கொடுத்துருக்காங்க என்ன ஆன்சர் அப்படின்னா சான்றான்மைக்கு ஆலி எனப்படுவார் ஓகே இந்த குரல் என்னன்னு பார்க்கலாம் இது வந்து பொருட்பாள சான்றாண்மை அப்படிங்கிற அதிகாரத்தில் குரல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்போதுல இருக்கு ஊழி பெயரனும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆலி எனப்படுவார் அதாவது தனக்குரிய கடமையை வந்து கண்ணியத்தோட செய்கிற சான்றோர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த கடல் வந்து தடம் புரண்டு மாறி ஊழிக்காலமே வந்தாலுமே தன்னுடைய நிலையிலிருந்து மாறமாட்டாங்க அப்படின்னு இந்த இடத்துல சொல்றாரு அதாவது ஊழி பெயரனும் தாம் பெயரார் ஊழிக்காலம் அதாவது கஷ்டகாலம் வந்தாலுமே வந்து என்ன செய்ய மாட்டாங்க தன்னுடைய அந்த சான்றாண்மை பண்புல இருந்து மாற மாட்டாங்க அப்படின்னு இந்த குறைல வந்து சான்றோர்கள் வந்து சான்றாண்மை பண்புல இருந்து மாற மாட்டாங்க அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்றாரு ஓகே நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் நாளும் ரெண்டும் சொல்லுக்கு உறுதி என்னும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க எது அப்படின்னா நாளடியாரும் திருக்குறளும் அதாவது ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி எனது ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாளும் ரெண்டும் சொல்லுக்குருதி அந்த ஆழமரத்துக்குச்சியும் வேப்பமரத்துக்குச்சியும் என்ன சது பல்லுக்கு வந்து உறுதியை குடிக்கும் அந்த மாதிரி நாளடியார்னால் நாலு அடியில் இருக்கக்கூடிய அந்த அடிகள் இரண்டு அடியில் இருக்கக்கூடிய அந்த திருக்குறள் ரெண்டுமே எனது சொல்லுக்கு உறுதியாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த பழமொழி இதுக்கு என்ன ஆன்சர்னா நாளடியார் திருக்குறள் ஓகே நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் அடுத்த கொஸ்டின் பாருங்க அறநறிந்து மூத்த அறிவுடையார் திறனறிந்து தெரிந்து கொள்ளல் இந்த டேஷ்ல என்னன்னு கேட்குறாங்க என்ன அப்படின்னா கேண்மை அப்படிங்கிறது ஆன்சர் வரும் கேண்மை அப்படின்னா என்னென்னா நட்பு அப்படின்னு அர்த்தம் இது வந்து எந்த இதில் இருக்குது அப்படின்னா பொருட்பாளர் பெரியாறை துணைக்கோடல் அப்படிங்கிற அதிகாரத்தில் குரல் நானூற்றி நாற்பத்தி ஒன்றில் இருக்குது அறநறிந்து மூத்த அறிவுடையோர்கேண்மை திறனறிந்து தேர்ந்து குழல் அதாவது வாழும் முறை அறிஞ்சு செயல்படுறாங்க இல்லையா யார் சான்றோர்கள் வாழும் முறை அறிந்து செயல்படுகின்ற அந்த சான்றோர்களுடைய நட்பை வந்து அவர்களுடைய திறனை அறிந்து நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா விரும்பி ஏற்றுக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாரு அவங்களுடைய திறனை அறிஞ்சு நம்ம என்ன செய்யணும் அந்த மூத்த அறிவுடையோடைய சொற்களை வந்து நம்ம விரும்பி ஏற்றுக்கணும் அப்படின்னு இந்த குரலில் சொல்கிறாரு ஓகே நம்ம அடுத்த கொஸ்டின் பாக்கலாம் திருக்குறளின் அறத்துப்பால் பொறுப்பால் ஆகியவற்றை வீரமா மொழிபெயர்த்து தந்த மொழி எதுன்னு கேட்டிருக்காங்க எது அப்படின்னா லத்தின் மொழி இதுக்கு முன்னாடி பார்ட் ஒன்றில் இதே மாட்டோம் ஒரு இதே கொஸ்டின்ஸ் இருக்கும் ஆனால் அந்த இடத்துல எப்படி கேட்டிருந்தாங்க அப்படின்னா லத்தின் மொழியில் மொழிபெயர்த்தது யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க அப்போ அதுக்கு ஆன்சர் வந்து வீரமொனிவர் அப்படின்னு சொல்லி ஆ ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க இதை அப்படியே இங்கே மாற்றி கேட்டிருக்காங்க ஓகே இதை பாருங்க நம்ம அப்போ என்ன ஷார்ட் போட்டோம் அப்படின்னா வீரம் லத்தி வச்சிருக்கவங்க என்ன செய்வாங்க வீரமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஷார்ட் கட் போட்டிருந்தோம் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ இதோட முடிஞ்சிடுச்சு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வினாஸ் எஜுகேஷன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க நன்றி வணக்கம்